சிறுவாணி அணை பிரச்சினையை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக கேரள அதிகாரிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையேல் கோவை ஒருங்கிணைந்த மாவட்டத்தைச் சேர்ந்த எங்கள் கட்சியின் பிற மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து பேசி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்.எல்.ஏ பரபரப்பு பேட்டி. கோவையின் முக்கிய நீர் ஆதாரமான சிறுவாணி அணை மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த அணையில் 50 அடி வரை நீர் தேக்க முடியும். இதிலிருந்து கோவைக்கு நாள்தோறும் 70 MLD குடிநீர் எடுக்கப்படுகிறது. மேலும் சாடிவயல் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து கோவை வரை வழியோரம் உள்ள 22 கிராமங்களுக்கு இந்த நீர் பகிர்ந்தளிப்பதுடன் கோவை மாநகராட்சியில் உள்ள 100 வார்டுகளுக்கும் பிரதான குடிநீராக சிறுவாணி நீர் இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு கனமழை பெய்தது. அப்போது சாடிவயல் மற்றும் மன்னார்காடு வழியாக சிறுவாணி அணைக்கு வரும் சாலையும் நிலச்சரிவால் துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து தமிழக குடிநீர் வடிகால் வாரியத்தின் அதிகாரிகள் அணைக்கு செல்ல முடியாத சூழல் உருவாகியது. அதே காலகட்டத்தில் சிறுவாணி அணை நிரம்பும் நிலையில் இருந்த போதும் பாதுகாப்பு காரணங்களை கூறி கேரள நீர்ப்பாசனத்துறையினர் தண்ணீரை வெளியேற்றினர். இந்நிலையில் தற்போது சிறுவாணி அணைக்கு செல்லும் கேரள வனப்பகுதியில் சாலைகளை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதேவேளையில் அணையின் நீர்மட்டம் 8.5 அடியாக குறைந்துள்ளதால் 4 குழாய்களில் மூன்றாவது குழாய் வெளியே தெரிகிறது. மேலும் அப்பகுதியிலிருந்து 200 மீட்டர் தொலைவில் நிரந்தர நீர் இருப்பு பகுதியில் உள்ள பழைய குழாயினை தமிழக அதிகாரிகளுக்கு தெரியாமல் கேரள நீர்ப்பாசன அதிகாரிகள் மூடி வருகின்றனர். இது தொடர்பாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்.எல்.ஏ கூறுகையில்,
வாழ்வை அடைக்கக்கூடிய அந்த செய்தியை உடனடியாக மறுக்க வேண்டும். அதை அடைப்பதை இந்த அரசு உடனடியாக தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு அந்த வால்வை அடைப்பதற்குண்டான அந்த முயற்சிகளை கைவிடக் கோரி உடனடியாக அந்த கேரள அரசை வலியுறுத்த வேண்டும். அதே போலவே கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரும் உடனடியாக இந்த பிரச்சனையிலே தலையிட்டு தீர்வு காண வேண்டும். கோவை மாநகர மக்களுக்கு வரக்கூடிய அந்த குடிநீர் வரக்கூடிய அந்த பிரச்சனையிலே எந்த விதமான இடையூறு இல்லாமல் ஏற்கனவே இருக்கிறபடி அந்த வால்வை அடைக்காமல் அந்த கேரள அரசு அதை பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு ஏதாவது இடையூறு ஏற்படும் என்று சொன்னால் கோவையில் இருக்கக்கூடிய எங்களது கோவை மாநகர மாவட்டம் மட்டுமல்ல, பிற மாவட்ட செயலாளர்களும் ஒருங்கிணைந்த எங்களுடைய மாவட்ட செயலாளர்களும் கலந்து பேசி நாங்கள் இதற்கு ஏதாவது குடிநீர் கோவைக்கு வரக்கூடிய அந்த குடிநீர் பிரச்சனையில் ஏதாவது இடையூறு ஏற்படும் என்று சொன்னால் நாங்கள் போராட்டங்களை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆகவே இங்கு இருக்கக்கூடிய மக்கள் சிறுவாணி குடிநீரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் இதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.